அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருட்திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் இருபத்தி மூன்று. பரையாதி கிரகங்க சாங்கம் சௌபங்கம் விம் பகர நிர்விற்கபம் நிர்விற்கர்பம் என்ற பாடல் சிற்பதம் சதானந்த சாரம் என்ற இருபத்தி இரண்டாவது பாடல்ல சிற்பதம் இன்ப அனுபவத்தை வெளிப்படுத்த வேண்டி இங்கே குறிப்பிட்ட வண்ணம் விரிந்து பரையாதியாக திகழ்கின்றதா. பறை பரமனினுடைய சக்தியை பறை எனப்படுவது. பரனே பத பரஜோதி வடிவாகி நிலவுகின்றது. ஆதலால் இந்த ஜோதியின் சக்தியை பறையாம் கிரகங்கள் அல்லது கதிர்கள் சதா வெளிப்பட்டு இருக்கின்றன. அந்த கதிர்கள் மூன்று நிலையில, ஒன்று கிரக சங்கம் என்னும் ஆன்ம ஜோதி கரண வடிவமும், சாங்கம் ஆன்ம ஜோதியினுடைய துணையால் சூக்கும ஆவி வடிவமும், மூன்று சௌபங்கம் ரூப சௌந்தரிய தூல வடிவமும் வெளிப்பட்டு உடல் கூறுகளை தெளிவாக தோற்றுவிக்க இருக்கின்றதா. இவற்றின் தோற்றம் எப்படி உள்ளது என விம்பகர நிர்விற்கர்ப்பம் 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 நிர்விகர்ப்பம் என்கின்ற விம்காரம் என்றால் கண்ணாடியிலே பிரபலி பிரதிபலித்து பிரதிபிம்ப வடிவம். ஒருவன் தன்னை அலங்கரித்து கொண்டு கண்ணாடியின் முன் நின்றால் எப்படி காண்பான்? தன்னுடைய அணி அலங்கரங்கள் ஒவ்வொன்றும் அம்சத்தை எப்படி அப்படியே காண்பான் அல்லவோ, அதே போல கடவுள் ஆன்மா சுரூபி பிரபஞ்சமாகிய மாய கண்ணாடியின் முன்னால் இருந்து ஞான கண்ணாடியால் பார்க்கும்போது தனது கர்ண சூக்கும தூல தேகங்களின் உண்மை விளக்கங்களை எல்லாம் நன்றாக காண்கிறான்.
விற்கர்ப்பம் என்றால் வேறுபாடு, நிர்விற்கர்ப்பம் எனினும் வேறுபாடு இன்மையால் அகத்தில் உள்ளதை புறத்தில் காணலாம். ஆனால் ஒன்று அகத்திற்கு புறம் வலம் இடம் மாறி தோன்றுவது அறிவோம். இதே போலத்தான் அக மன்னிய தோற்றம் சுத்த ஆனந்தமயமாயிருக்க புறம் கண்ட மாய தோற்றம் அசுத்த அனித்திய துக்க வடிவமாய் காணப்படும். இதனை திருவருள் ஞானத்தால் சரியாக புரிந்து கொண்டு தயவோடு ஒத்து வாழ வேண்டி இருக்கிறது. அப்படி வாழும்போது பேத நிர் விற்கப காட்சி ஒழிந்து அபேத நிர் விற்க விற்கப உண்மை காட்சி விளங்கும். தடுமாடுது பாருங்க. இக்கோலங்களை கண்டு விருப்பு வெறுப்பு இன்றி கருணை தன் முயற்சியோடு வாழும்போது இறை இன்ப அனுபவம் வெளிப்பட்டு நிறை திசை ஆனந்தம் நிலை கொள்ளும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. பரையாதி கிரண சங்கம் சாங்கம் சௌபங்கம் விம்பாரகார நீர்விற்கபம் என்று பாடக்கூடிய இந்த பாடல் உண்மையை உணர வேண்டும். உண்மையான மெய்ப்பொருளோடு உணர்ந்து மனிதன் எப்படி ஒரு கண்ணாடி முன்னாடி காக்கிறானோ, தன்னுடைய உருவத்தை பார்க்கிறானோ, அதே போல ஞான அனுபவத்தை இறைவனுடைய இறை காட்சியை காண வேண்டும். அந்த நிறை காட்சியை காணக்கூடிய பேரு தான் நமக்கு ஏற்பட வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து ஆயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.